எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமாக குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதை கேளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தெரியும். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து ஒரு பிஸ்கட் சாப்பிட்டு பயங்கர மயங்கி விழுந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்ட்டு செய்திகளில் பல வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதற்கு காரணம் என்ன, அது ஏன் வருது, இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீடியோ நான் இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்க. அதில் அந்த பையனுக்கு பிஸ்கட் கொடுக்குறாங்க. அந்த பிஸ்கட்டை சாப்பிட்ட அப்புறம் அவனுக்கு மயக்கம் வருது. அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பையனுக்கு ஒரு புகை மாதிரி வருது பிஸ்கட்லேருந்து. அதை சாப்பிட்றான். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் அவனை வாயிலிருந்து புகையாக வருது, மயங்கி இருக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா அவனை பிடிச்சிட்டு இருக்காரு. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முக்கியமான காரணம் இப்போ எல்லாமே ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. இப்போ உணவுப் பொருள் பார்த்தீங்கன்னா கலர் அதிகமாக சேர்க்குறாங்க, பயங்கரமாக ஃபேன்சியாக இருந்தால் தான் வாங்கி சாப்பிட்றோம். எல்லாமே மார்க்கெட்டிங்கில் நடந்துட்டுருக்கு. இப்போ அந்த புது வகையான பிஸ்கட்டுக்கு பேருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புகை பிஸ்கட்னு சொல்லுவோம். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கலந்துருக்கிற Liquid nitrogen, அதாவது திரவ நைட்ரஜன். உங்களுக்கு தெரியும், நைட்ரஜன் அப்படிங்கிறது நம்ம வளிமண்டலத்தில் உள்ள ஒரு வாயு. எழுபத்தெட்டு சதவீதம் அதுதாங்க இருக்குது நம்ம வளிமண்டலத்தில். நம்ம சுவாசிக்கும் போது நைட்ரஜனும் சேர்ந்து தான் நம்ம மூக்குக்குள்ளே போகும். அதாவது நம்ம சுவாசிக்கும் போது காற்றுல பார்த்தீங்கன்னா nitrogen, oxygen, carbon dioxide இந்த மாதிரி பல வாயுக்கள் சேர்ந்து தான் உடம்புக்கு போகுது. ஆனால் நம்ம உடம்பு வந்து அதில் ஆக்சிஜனை மட்டும் பிரிச்செடுத்து நம்ம நுரையீரலுக்கு அனுப்பி உடம்பு ஃபுல்லாக சக்தியாக மாற்றுது. இப்படி தான் நம்ம உடம்புல ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, நைட்ரஜன் வாயுவாக நம்ம உடம்புக்குள்ளே போனால், காத்தா நம்ம உடம்புக்குள்ளே போனால் ஒரு பிரச்சனை இல்லைன்னு தெரியும். இன்னொன்னா சொல்லவா, உங்களுக்கு அதிசயமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறோம் இல்லையா, நெட்டி முறிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஏன் சவுண்டு வருது? Nitrous oxide. நம்ம உடம்புக்கு போகக்கூடிய நைட்ரஜன் வந்து நைட்ரஸ் ஆக்சைடாக மாறி அங்கங்கே போய் ஜாயிண்டில் தங்கிரும். அதனால தான் சில பேர் கழுத்தை நெட்டி முறிப்பாங்க, சில பேர் கையில் நெட்டி முறிப்பாங்க. அப்போது அந்த நைட்ரஸ் ஆக்சைடு வாயு பர்ஸ்ட் ஆகுது, உடஞ்சி போயிருது. அதனால தான் அந்த சத்தம் வருது. அப்போது நைட்ரஸ் ஆக்சைடு வந்து நைட்ரஜன் வந்து வாயுவாக இருக்கிற வரைக்கும் நம்மளை உடம்புல ஒரு பிரச்சனை உண்டு பண்ணாது. எப்போ அது திரவமாக லிக்விட் நைட்ரஜனா திரவ நைட்ரஜனாக மாறுதோ அப்போ தான் உடம்புக்கு பல்வேறு கெடுதிகளை இது உண்டு பண்ணுது. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ வெப்பம் தேவை? டெம்பரேச்சர் நூறு டிகிரி தேவை. தண்ணி வந்து ஜீரோலேருந்து நூறு வரைக்கும் அதோட டெம்பரேச்சர். எப்போ ஜீரோ டிகிரிக்கு கீழே தண்ணி போகுதோ அப்போ அது பனிக்கட்டியாக உறைஞ்சி போயிடும். அதாவது மைனஸில் போகும்போது பனிக்கட்டியாக உறைஞ்சி போயிடும். இது நார்மல் தண்ணிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜனுக்கு பார்த்தீங்கன்னா அதை நம்ம அந்த வாயுவை வந்து தண்ணியாக மாற்றுறதுக்கு, திரவமாக மாற்றுறதுக்கு எவ்வளோ தெரியுமா டெம்பரேச்சர் தேவை? மைனஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
மைனஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சரில் தான் அது தண்ணியாக மாறும். அப்போ பாருங்கள் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. இதனால தான் ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி ஜீரோ டிகிரிக்கு கீழே போய் நைட்ரஸ் ஆக்சைடு வந்து நைட்ரஜனாக திரவமாக மாறும்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல பெரிய பிரச்சனை உண்டு பண்ணும். அதனால தான் இயற்கையாகவே கடவுள் அப்படி நம்மளுக்கு தந்திருக்காரு. மைனஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிகிரி வெப்பநிலையில் மட்டும்தான் அது திரவமாக மாறும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிஸ்கட் இந்த மாதிரி பொருட்களில் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த நைட்ரஜன் கெடுதல் பெருசாக விளைவிக்காதுங்கிற ஒரே காரணத்தினால தான் ஃபுட்லாம் சேர்க்குறாங்க. நம்ம சாப்பிட்ற சிப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, பாக்கெட்டு புஷ்ஷுன்னு இருக்குமே, அது காரணம் உள்ள நைட்ரஜன் அந்த வாயு இருக்கனால தான். எதுக்காக சேர்க்குறாங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி அந்த உணவுப் பொருள் கெடாமல் இருக்குது. அதனால தான் அந்த பாக்கெட் அடித்த உணவுகள்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்ரஸ் ஆக்சைடை வந்து திரவ நைட்ரஜனாக மாற்றி இந்த மாதிரி உணவுப் பொருட்களில் கலந்து இந்த பிஸ்கட்டில் கலந்து இப்போ தயாரிக்கிறாங்க. என்னாகும் அப்படின்னா, எப்போ அது வளிமண்டலத்துக்கு வருதோ, இது பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸு செட்டப் மாதிரி போட்டு அதில் தான் வச்சுருப்பாங்க. இதை அந்த பாக்ஸை விட்டு வெளியே எடுத்து நம்ம வளிமண்டலத்தில் எப்போ அது கலக்குதோ அப்போ அது பார்த்தீங்கன்னா பயங்கர புகையாக வெளிவந்து அது திரும்பவும் திரவத்திலிருந்து ஆவியாக மாறும். இதனால தான் அந்த பிஸ்கெட்லேருந்து புகை வருது. இப்போ உங்களுக்கு இந்த பிஸ்கெட்லேருந்து ஏன் புகை வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்பெஷலான பாக்ஸில் இருக்கிற வரைக்கும் திரவமாக தான் இருக்கும். அதை எடுத்து பிஸ்கெட்டில் கலந்து அந்த திரவத்தை வெளியே கொண்டு வரும்போது பிஸ்கெட்டுக்கு மேலே உள்ள திரவம் வந்து வளிமண்டலத்தில் வந்து ஆவியாக மாறும்போது புகை வருது. இப்போ இந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அளவுக்கு வரைக்கும் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. இந்த பையன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பிஸ்கெட்டை சேர்ந்து சாப்பிட்டுட்டான். இதனால மொத்த புகையும் அவன் வாய்க்குள்ளே போய் அது ஆக்சிஜனை தடுத்து, அதாவது நைட்ரஸ் ஆக்சைடு அதிகமாகி ஆக்சிஜனை தடுத்து அவனுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விடத்துல கொஞ்சம் சிரமமாகி மயக்க மாதிரி வந்திருக்கு. கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கு சரியாயிடுச்சு. ஆனால் சில வாட்ஸ்அப் செய்திகள் அந்த பையன் இறந்ததா சொல்கிறாங்க. அப்படிலாம் இறக்கல, இது இறக்கக்கூடிய அளவில் பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த பையன் நல்லா தான் இருக்கான். இப்போ கொஞ்சம் மயக்கம் அடைஞ்சான், அப்புறம் சரியாயிட்டான். ஆனால் இது நல்ல விஷயம் கிடையாது இல்லையா? அதனால் இனிமேல் இந்த மாதிரி Smoke biscuit விற்றாங்கன்னா தயவு செய்து வாங்கி சாப்பிடாதீங்க. உணவு கலப்படம் ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி ஃபேன்சி உணவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்கணும், கண்ணுக்கு நல்லா இருக்கணும் பார்க்குறதுன்னு சொன்னால் நம்ம ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும் இல்லையா? அதாவது உணவுப் பொருட்கள் விஷயத்தில் தயவு செய்து இந்த மாதிரி விளையாடாதீங்க எல்லாரும். இந்த மார்க்கெட்டில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்கள். மக்கள் தான் விழிப்பாக இருந்து இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்து உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நல்லபடியாக வாழணும். இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இதை பற்றி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.